இந்த வீடியோவில் பிரித்து எழுதுகளை கொஷின் எப்படி கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். பிரித்து எழுதுக கொஷின் அட்டன் பண்ணுறோன்னா நமக்கு punarchi vidhigal நல்லா தெரியணும். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் punarchi vidhigal பார்த்துருக்கோம். அதை நல்லா பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க கொஷினில் போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் வந்து 2022ல் நடந்த குரூப் 2 எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான். இது வந்து புத்துயிர் ஊட்டி. இதை வந்து எப்படி பிரிக்கலாம்? புத்துயிர் ஊட்டின்னா புதுப்பித்தல்னு மீனிங்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒற்று பக்கத்தில் குறில் வந்திருக்கு, இங்கே குறில் நெடில் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம அங்கே வந்துலாம் வந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை ஈஸியாக பண்ணிக்கலாம். இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது எது புணர்ச்சி விதியோடைய அப்ளை ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா புதுமை கூட்டல் உயிரூட்டி. இங்கே வந்து உயிரூட்டி என்ற இடத்துலையும் நம்ம பிரிக்கலாம். ஆனால் வந்து இங்கே வந்து பிரிக்கலை. இந்த ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் வந்து வராது. ரெண்டாவது பி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா புது கூட்டல் உயிரூட்டி, எதுவுமே வராது. அடுத்து வந்து புது கூட்டல் மை கூட்டல் உயிரூட்டி. மைன்ற விகுதியை தனியாக நம்ம பிரிக்க மாட்டோம், அதனால் சி என்ற ஆப்ஷனும் வராது. அடுத்தது டி பார்த்தீங்கன்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி, இதுதான் கரெக்டான ஆப்ஷன். இதில் எப்படி வந்து புணர்ச்சி விதி அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி, இதில் வந்து உயிர் கூட்டல் ஊட்டி, இதில் வந்து மெய்யீற்று புணர்ச்சி வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது நிலைமொழி இறுதியில் மெய்யெழுத்து வந்திருக்கு, வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இரு கூட்டல் ஊ வந்து ரூவாயிடும், உயிர் ஊட்டின்னு முடிஞ்சு வந்தது. அதுக்கு புதுமையில் மை விகுதி கெட்டுடும். அதாவது பண்பு பெயர் புணர்ச்சி அப்ளை பண்ணுறோம். ஈறு போதல் என்ற விதிப்படி மை விகுதி கெட்டுடும். அடுத்தது புது கூட்டல் உயிர் ஊட்டின்னு வரும். இந்த நிலைமொழியோட இறுதி எழுத்து தூவை இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கலாம். வருமொழியில் உயிர் எழுத்து வந்திருக்கு. அப்போ உயிர் வரின் உக்குரல் மெய்வீட்டோடு என்ற விதிப்படி ஊ வந்து கெட்டுடும். ஊ வந்து கெட்டுட்டு புத் கூட்டல் உயிர் ஊட்டின்னு இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனிக்குறில் வந்திருக்கு. தனிக்குறில் பக்கத்தில் மெய் ஒற்று, அதாவது ஒற்று எழுத்து வந்துச்சுன்னா ஒற்று வந்து இரட்டிக்கும். அதாவது தன்னொற்று இரட்டிட்டல் என்ற விதிப்படி இத்து வந்து இரட்டித்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த இத்து இந்த ஊ கூட சேர்ந்து தூவாமாயிடும், புத்துயிர் ஊட்டி நம்மளுக்கு வரும். அடுத்தது எக்ஸாம்பிள் வந்து தன் தளிர் பதம். இது வந்து 2022ல் நடந்த குரூப் 4 எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான் கொஷின்னு. இதுவுமே வந்து பொருள் பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு புணர்ச்சி விதி வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க.
ஒரு ஒரு ஆப்ஷனாக பார்க்கலாம். ஏ ஆப்ஷனில் தன் கூட்டல் அளிர் கூட்டல் பதம். இங்கே வந்து அளிர் வந்து வராது, அதனால் இந்த ஆப்ஷன் வந்து வராது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம், இதுதான் வந்து கரெக்டான ஆப்ஷன். சரி, அடுத்தது பார்க்கலாம். சி ஆப்ஷன் பார்க்கறதுனா இங்கே வந்து 3 சுழி நா வந்திருக்கு, இங்கே 2 சுழி நா தான் வந்திருக்கு. அப்போ வந்து 3 சுழி இன்னு, இங்கே 2 சுழி இன்னு, அப்போ இதுவும் வராது, இது எலிமினேட் பண்ணிக்கலாம். தன் தளிர் கூட்டல் பதம் இதுவும் வராது. சரி, பி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். இதில் எப்படி புணர்ச்சி விதி அப்ளை ஆகுதுன்னு பார்க்கலாம். ஈறு போதல் என்ற விதிப்படி பண்பு பெயர் புணர்ச்சியில் மைக்கெட்டு தன் கூட்டல் தளிர் கூட்டல் பதம். இங்கே பார்த்தீங்கன்னா வலித்தல் மிகுதல் விகார புணர்ச்சி நம்ம அப்ளை பண்ணுவோம். அதாவது நிலைமொழி ஈறு மெய்யை வந்து வருமொழி வல்லினமாக இருந்துச்சுன்னா வல்லினம் வந்து மிகுதல். அப்போ அதன்படி பாக்கு இனமான வல்லினம் எழுத்து இப்பு அப்படி வந்துச்சுன்னா தளிர் பதமாக மாறிடும். இங்கே வந்து தன்னு இருக்குது. இங்கே வந்து என்னென்னா இதுவும் வலித்தல் மிகுதல் விகார புணர்ச்சியின் படி தன்னுக்கு இனமான, அதாவது மெல்லினத்துக்கு இனமான வல்லின எழுத்து வந்து டா. இந்த இத்து வந்து தகரமெய் வந்து டகரமெய்யாக வந்து மாறிடும். அப்போ இட்டு கூட்டல் ஆ கூட சேர்ந்து டாவாக மாறிடும். நம்மளுக்கு தன் தளிர் பதம் வந்து கிடைக்கும். நீள் உழைப்பு, இது வந்து 2024 அந்த குரூப் 4ல் கேட்ட கொஷின்னு. 4 ஆப்ஷனில் எது கரெக்டுன்னு பார்க்கலாம். நீளு கூட்டல் உழைப்பு, இதில் வந்து புணர்ச்சி விதி எதுவும் அப்ளை பண்ண முடியாது. அடுத்து வந்து நீன் கூட்டல் உழைப்பு, இங்கே லூ வந்திருக்கு, இங்கே இன்னு வந்திருக்கு, இது ரெண்டும் வராது. அது வந்து நீண்ட கூட்டல் உழைப்பு, இதுவுமே வராது. அது வந்து பார்த்தோன்னா டி ஆப்ஷன் வந்து நீள் கூட்டல் உழைப்பு, இதில் தான் இதுதான் கரெக்டான ஆன்சர். எப்படி புணர்ச்சி விதி வந்து அப்ளை ஆகுதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நெடில் அடுத்து ஒற்றெழுத்து வந்திருக்கு, அதாவது நிலைமொழியில் வருமொழியில் உயிர் எழுத்து வந்திருக்கு. அப்போ நம்ம மெய்யீற்று புணர்ச்சியை வந்து அப்ளை பண்ணலாம். அப்போது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ன விதிப்படி மெய்யானது உயிருடன் சேர்ந்து இல்லு கூட்டல் ஊ சேர்ந்து லூ ஆகிடும், நீள் உழைப்பாக வந்து மாறிடும். அடுத்தது வந்து உங்களுக்கு பயிற்சி வினாக்கள் வந்து கொடுத்துருக்கேன். செம்பயிரை வந்து செம்மை கூட்டல் பயிர்னு பிரிக்கலாம். கொங்கலர் வந்து கொங்கு கூட்டல் அலர் பிரிக்கலாம். அவன் அலி போல் வந்து அவன் கூட்டல் அலி போல். இதில் எந்த மாதிரியான புணர்ச்சி விதிகள் வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.